சிவாய நம. திருச்சிற்றம்பலம். தங்க சிவாய நம சேனல் பார்வையாளர்களுக்கும் நண்பர்களுக்கும் தோழிகளுக்கும் வணக்கம். இன்றைய தினம் திருவாரூரில் பிறக்க முத்தி, திருவண்ணாமலையை நினைக்க முத்தி, திருத்தில்லை சிதம்பரத்தை தரிசனம் காண முத்தி, காசியில் இறக்க முத்தி என்பார்கள். காசிக்கு செல்கின்ற அடியார்கள் அன்பர்கள் நிச்சயமாக கயாவுக்கும் சென்று வருவார்கள். இந்த கயாவில் புகழ்பெற்ற ஒரு ஆலமரம் ஒன்று உள்ளது. அந்த ஆலமரம் சீதையின் ஆசீர்வாதம் பெற்ற ஆலமரம். எப்படி என்பதை இந்த கதையின் மூலம் காண்போம். ராமர் வனவாசம் செய்தபோது பித்ருக்களுக்கான சிரார்த்த தினம் வந்தது. உணவு தயாரிக்க உணவுப் பொருட்களை எடுக்க லக்ஷ்மணர் காட்டிற்குள் சென்று விட்டார். லக்ஷ்மணன் வருவதற்கு வெகு நேரமாகிவிட்டது. ராமபிரான் லக்ஷ்மணனை தேடி காட்டிற்குள் கிளம்பினார். இருவரும் காட்டிற்குள் சென்ற நேரத்தில் சிரார்த்த காலம் நெருங்கிவிட்டது. சீதையோ தவித்தாள். இருவரும் இன்னும் வரவில்லையே, சிரார்த்த காலம் நெருங்கிவிட்டதே, சிரார்த்த காலம் தாண்டிவிட்டால் பித்ருக்கள் சபிப்பார்களே என்று மனம் மிகவும் வருந்தினாள். அருகில் கிடைத்த சில பழங்களை பறித்து அக்கினியில் வேக வைத்தாள். பின்பு அதை பிசைந்து பிண்டம் தயாரித்து, அப்போது அவள் முன்பு தேஜோமயமான பிதுர்கள் தோன்றினார்கள். சீதை பிண்டத்தை எங்களுக்கு சமர்ப்பிக்கலாம், மகிழ்ச்சியோடு நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்றார்கள். உங்கள் வம்சத்தினர் சமர்ப்பிக்க வேண்டியதை நான் செய்யலாமா என்று சீதை தயங்கி நின்றாள். சிரார்த்த காலம் தவறி அசுரகாலமானது வந்துவிடும். எனவே யாரையாவது சாட்சி வைத்து கொண்டு கொடு, தவறு ஒன்றுமில்லை என்றார்கள் பித்ருக்கள். சரி என்று சீதையும் அங்கிருந்த பல்குனி நதி, ஒரு பசு, துளசி செடி மற்றும் ஆலமரம் ஆகியவற்றை சாட்சியாக வைத்துக்கொண்டு பித்ருக்களுக்கு பிண்டம் தருகின்றேன், என் கணவரிடம் இந்த நிகழ்ச்சியை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு பிண்டம் கொடுத்தாள்.
பிதிருக்கள் பிண்டத்தை மகிழ்ச்சியோடு ஏற்று மறைந்தார்கள். ராம லட்சுமணர்கள் சிறிது நேரத்தில் தானியங்களோடு வந்தார்கள். சீதை, சீக்கிரம் சமையல் செய் என்றார் ராமபிரான். சீதை நடந்ததை கூறினாள். ராமர் திகைப்புடன், சாஸ்திரமாக சிரார்த்தம் நடத்தும் எங்கள் முன் வராத பித்ருக்கள் உன் முன் தோன்றி நேரில் பிண்டம் வாங்கினார் என்பது கற்பனை அல்லவா என்றார். நான் உண்மையைத்தான் சொல்கின்றேன். பல்குனி நதி, பசு, துளசி செடி மற்றும் ஆலமரம் ஆகியவற்றை சாட்சியாக வைத்து கொண்டேன். அவற்றிடம் நீங்கள் விசாரித்துக் கொள்ளுங்கள் என்றாள் சீதை. ராமர், சீதை சொல்வது போல் பித்ருக்கள் நேரில் வந்து பிண்டம் வாங்கினாரா என்று கேட்டார். ஆலமரம் ஆம் என்றது. ஆலமரத்தை தவிர பல்குனி நதி, பசு, துளசி செடி இவை மூன்றும் எங்களுக்கு தெரியாது என்று சொல்லிவிட்டன. ராமர் வருவதற்குள் சீதை சிரார்த்த காரியத்தை முடித்ததற்கு தாங்கள் உடந்தையாக இருந்தோம் என்று ராமர் கோபிப்பாரோ என்று அவைகள் பயந்து தெரியாது என்று சொல்லிவிட்டன. ராமரும் வந்த கோபத்தை அடக்கி கொண்டு, சமையலை முடி, நாங்கள் நீராடி வருகிறோம் என்று கூறி சென்று விட்டார். சீதை தன்னை கணவர் நம்பாததை எண்ணி துக்கத்தோடு சமையல் செய்தாள். ராமர் நீராடி வந்து சங்கல்பம் செய்து கொண்டு பித்திருக்களை சிரார்த்த ஜாமான்களில் ஆவாகனம் செய்யும் போது வானிலிருந்து அசிரரி ஒன்று ஒலித்தது. ராமா, ஏன் இரண்டாம் முறையாக திதி கொடுக்க எங்களை அழைக்கின்றாய்? சீதை கையால் பிண்டம் வாங்கி நாங்கள் திருப்தியாக உள்ளோம் என்றது அசிரரி. அதன் பின் ராமர் சமாதானமானார். அதன் பின் சாட்சி சொல்லாதவர்களை பார்த்த சீதை, பல்குனி நதியே, உன்னிடம் எந்த காலத்திலும் வெள்ளம் தோன்றவே தோன்றாது, தண்ணீர் வற்றியே காணப்படும் என்றாள். பசுவே, உன்னுடைய முகத்தில் வாசம் செய்த நான் லக்ஷ்மி ஆனவள் இன்று முதல் உன் பின்பக்கத்துக்கு போய்விடுவேன் என்றாள். இந்த கயாவில் எங்கும் துளசியானது வளரவே வளராது போகட்டும் என்ற சீதை சாட்சி சொல்லாத மூன்று பேருக்கும் சாபமிட்டாள்.
ஆலமரம் தனக்கு சாட்சியாக நின்றதற்கு மகிழ்ந்து யுக யுகாந்திரங்கள் நீடூழி வாழ வாழ்த்தி, யுக முடிவின் போது பிரளயத்தின் போது உனது இலையிலேயே பரமாத்மா குழந்தை வடிவில் தோன்றுவார். அவரது திருவடிகளில் உலகங்கள் அனைத்தும் லயமாகும் என்று அருளினாள். மேலும் கயாவில் சிரார்த்தம் செய்ய வருபவர்கள் ஆலமரத்தின் அடியில் பிண்டங்களை அர்ப்பணம் செய்வார்கள். அப்போதுதான் கயாவில் சிரார்த்தம் செய்வதன் பலம் கிடைக்கும் என்று ஆசீர்வதித்தாள். இந்த சாபத்தின் விளைவால்தான் கயாவில் துளசி வளருவது கிடையாது. பல்குனி நதியும் வற்றி போய் காட்சியளிக்கின்றது. முப்பத்து முக்கோடி தேவர்களும் தெய்வங்களும் உறைகின்ற பசுவினுடைய முகத்தில் லக்ஷ்மியானவள் தாண்டவம் ஆடாமல் பசுவினுடைய பின்பகுதியில் வாசம் செய்கின்றாள். அதனால்தான் நாம் எல்லோரும் பசுவை தொட்டு வணங்கும் பொழுது பசுவின் பின்பகுதியை தொட்டு வணங்கி வருகின்றோம். இது சீதையினுடைய சாபத்தினால்தான் என்பதை தெரியாதவர்கள் தெரிந்து கொள்வோம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது தங்க சிவாய நம, தங்கமணி திருப்பதி. சிவாய நம. சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள்.